கோயிலுக்கு போனதுனால இங்கே விஷயம் தெரிஞ்சு ஓடி வராங்க. இங்கே பாட்டி கூடவே இருக்க லேடி ஓடி வந்த வேகத்துக்கு, ஆமாம் நாச்சியா பாட்டி, நாச்சியம்மா நாச்சியம்மான்னு சொல்லிட்டு வராங்க. என்னடி என்ன இவ எதுக்கு இப்போ சத்தம் போடுறவன்னு சொல்லி கேட்க, ஆமாம் முத்து தம்பியும் மீனாவும் எங்கே போயிருக்காங்க தெரியுமான்னு சொல்ல, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க, ரெண்டு பேரும் கோவிலுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ உங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இந்த ஸ்ருதி வயக்காடு சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுனால இங்கே மனோஜ், ரவி, அப்புறம் விஜயா, அண்ணாமலைன்னு எல்லாருமே இங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் பெரிய மருமக ரோஹிணி அப்படின்னு கேட்க, அந்த பொண்ணு பக்கத்தில் தான் யாரோ ஒருத்தவங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு கிளம்புனுச்சு அப்படின்னு சொல்ல, ஐயோ நீங்கள் தான் எதுவுமே புரியாமல் இருக்கே, நடந்துட்டு இருக்க விஷயம் என்னென்னு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆச்சு நீ இப்போ நீ இந்த சத்தம் போடுற தீபாவளி அதுமா அப்படின்னு சொல்ல, தீபாவளி நல்ல விதமாக போகணுன்னு தானே எனக்கும் ஆசை, நடக்கிறத பார்த்தா தான் அது நல்ல விதமாக போகுதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கடி வந்ததும் வராதமா புலம்பிட்டு இருக்கவன்னு சொல்ல, நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மையாயிடுச்சு. அந்த பொண்ணை பார்த்ததுமே முதல் தடவை நீங்கள் என்ன விஷயத்த சொன்னீங்க? அந்த பொண்ணு என் பேரனுக்கு பார்த்துருக்க பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு அம்மாவாட்டம் இருக்கிறவளாட்டம் இருக்கா, பெரிய பணக்காரின்றதுனால விஜய் அவளை பார்த்துட்டு வந்து என் பேரனுக்கு தலையில கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டான்னு சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, ஆமாண்டி அது எப்பயோ சொன்னது, அதை இன்னுமா ஞாபகம் வச்சிருக்குன்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு மட்டும் தோணா எனக்கு பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்கும் தான் தோணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசுறேன்னு பாட்டியும் சொல்லி கேட்க, ஐயோ நாச்சியம்மா நான் நிஜத்தை தான் சொல்றேன், கோவிலில் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, மீனா அந்த ரோஹிணிய கன்னத்திலே பலார் பலார்னு அறையே விடுறாங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற, முத்து எங்க போனா, என்ன பிரச்சனைங்கன்னு சொல்ல, முத்து தம்பி எங்கன்னு தெரியல, கோவிலுக்குள்ள நான் இருந்தப்ப நான் பார்த்ததை தான் சொல்றேன் ஆமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு முதல் தடவை அதை கேட்கும்போது ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்னடி சொல்ற அப்படின்னு இன்னும் அதிர்ந்து போக, அதால பாட்டியால வந்துட்டு இதை தாங்கிக்கவே முடியல, ஏத்துக்கவும் முடியல. அப்போ அந்த ரோஹிணி அப்படின்னு சொல்ல, அட ஆமா நாச்சியம்மா, அன்னைக்கு நீங்க சொன்னதெல்லாம் உண்மையாயிடுச்சு, நான் நினைச்சதும் உண்மையாயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, அதுவும் எவ்வளோ பெரிய பையன், 7 வயசுல ஒரு பையன். இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு வேற இருக்கு அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதான் மீனா சத்தம் போட்டு அடிச்ச அடியில கூட்டம் கூட நானும் போய் பார்த்த பிறகுதான் எனக்கே விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் பயங்கர அதிர்ச்சியில இருந்த எங்க நாச்சியா பாட்டி ரொம்ப கோவத்தோட கையில அருவாளோட கிளம்புறாங்க. ஐயோ என்னம்மா பண்றிய, கோவத்துல ஏதாவது பண்ணில விடாதியம்மான்னு சொல்ல, என் குடும்பத்துக்குள்ள வந்து இத்தனை பேரை ஏமாத்திட்டு இருந்தவளுக்கு இனி நான் யாருன்றதை காட்டுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கோவிலுக்கு கிளம்பி போறாங்க. நேராக அந்த குலதெய்வ கோவிலுக்கு போனா அங்கே மீனாவும் அங்கே ரோஹிணி, ரோஹிணியோடைய அம்மா கிருஷி, மகேஸ்வரி இவங்க எல்லாரும் அங்கே கோவிலுக்கு பின்புறம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியும் சரி அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சரி அழுகுறாங்க, காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. மீனா கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லியும் கெஞ்சுறாங்க. ஆனால் மீனா மனசு இறங்குற மாதிரி இல்லை. அந்த நேரத்தில் ரோஹிணிக்கு பயங்கரமான கோபம் தம்மா மேலே தான் வருது. என் வாழ்க்கையில விளையாட்டுனதே நீதாம்மா, முதல்ல பிடிக்காத வாழ்க்கை எனக்கு கொடுத்த அந்த வாழ்க்கையில நான் அனுபவிக்காத கஷ்டமே இல்லை. அந்த வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நான் தேடிக்கிட்டேன், அதையும் கூட நிரந்தரமா என்னை விட்டு பிரிக்கணும்னு நினைச்சிட்டல நீ.
இப்போ இவருக்கு தவசம் ஒன்று தான் கேடா, இவருக்கு தவசம் கொடுக்கலன்னா என்ன ஆகிட போகுது? என்னை கட்டாயப்படுத்தி இங்கே கூப்பிட்டு இப்போ பாரு இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஏண்டி இப்போ என்கிட்ட கோவப்படுறேன்னு சொல்லி கேட்க, பின்ன என்னம்மா உங்ககிட்ட கோவப்படாமல் வேற யார்கிட்ட கோவப்படுவாங்க? உங்ககிட்ட தானே கோவப்பட முடியும். ஏன்னா நீ தானே எல்லாத்துக்கும் காரணம். என் வாழ்க்கை இந்த நிலைமையில இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமே நீ தான். நீ மட்டும்தாம்மா காரணம். இல்லைன்னா நான் எப்படி எப்படியோ சந்தோஷமா என் வாழ்க்கையில நான் பிடிச்ச மாதிரி இருந்திருப்பேன். நானே ஒரு நல்ல நேரம் பார்த்து எப்படியாவது இங்கே மனோஜ் கிட்ட விஷயத்த சொல்லலான் தான் இருந்தேன். ஆனால் அதுக்குள்ள உன்னுடைய இந்த அவசர புத்தியால இன்னைக்கு நான் மீனா கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ரோஹிணி சொல்ல சொல்ல அவங்க அம்மாவும், நான் என்ன பண்ண ரோஹிணி, நான் அன்னைக்கே சொன்னனா இல்லையா முத்துக்கிட்டே மீனா கிட்டே இந்த விஷயத்த சொல்லுன்னு, ஆனால் நீ தான் கேட்கவே இல்லைன்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு அங்கே மீனாவும் பார்த்துட்டு நின்றுட்டே இருக்காங்க. அந்த சமயத்துல தான் ரோஹிணி ஒரு அளவுக்கு மேலே எல்லை மீறி தம்மான் கூட பார்க்காம அடிக்க கையை அவங்க போயிடுறாங்க. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்கு ஆனதே அம்மா தான். இப்போ இனி என் வாழ்க்கை என்னாக போகுதோன்ற ஒரு பயத்தில் எல்லாத்துக்கும் காரணமான ஒன்றை அப்படின்னு சொல்லி அடிக்க கையை அவங்க போகும்போது பாட்டி வந்து அங்கே ரோஹிணியுடைய கையை பிடிச்சு முறுக்கிறது மட்டும் இல்லாமல் கையில் அருவாளோட நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததும் எங்கள் ரோஹிணிக்கு பெரிய பூகம்பமும் பெரிய ஒரு பயமும் இங்கே ரெண்டுமே முகத்தில் ஊஞ்சலாடுது. மீனா போய் தடுத்து நிறுத்துறாங்க. பாட்டி சும்மா இருங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, எப்படி மீனா சும்மா இருக்க முடியும்? இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு இன்னைக்கு தான் செஞ்ச தப்ப உணராம தான் அம்மா கிட்டே கோவத்தை காட்டுறா, அம்மாவே அடிக்க கையை வாங்குற இவெல்லாம் நல்ல பொறப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அம்மா, நீங்க வேற ஏதாவது சாப்பிடாதீங்கம்மா, அவ வாழ்க்கையில படாத கஷ்டமே இல்லைம்மா, ஏகப்பட்ட கஷ்டங்களையும் இன்னல்களையும் அவ வாங்கியிருக்கா, இனிமேலாவது அவ சந்தோஷமா இருக்கணும்னு தம்மா நான் நினைச்சிருக்கேன். இப்ப கூட இந்த தவசம் பண்றதுக்கு காரணமே அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான். அதுக்காக தாம்மா நாங்கள் இம்புட்டு தூரம் வந்தோம். ஆனா இந்த விஷயம் மீனாவுக்கு இன்னைக்கு தெரியும் நாங்கள் நினைக்கவே இல்லை. தயவு செஞ்சு நாங்கள் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா அப்படின்னு அந்த கல்யாணியோடைய அம்மாவும் காலில் விழுந்து அழுக கையில் அருவாளோட ரொம்ப கோவமா ரோஹிணியை பார்த்துட்டு நிற்க, ரோஹிணி எதுவுமே பேசாம இங்கே வெறிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க பாட்டியை பார்த்துக்கிட்டே. இங்கே மீனா பாட்டி ரெண்டு பேரும் கோவத்தோட நிற்க, இப்போ என்ன ரோஹிணி பண்ண போறேன், விஷயம் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த கிராமத்துக்கு வந்திருக்க உன் குடும்பத்துக்கு தெரிய ரொம்ப நேரம் ஆகாது, உன் வாழ்க்கை இனி என்ன ஆகுதுன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு மகேஸ்வரி எங்கள் பக்கத்தில் ரோஹிணி கிட்ட சொல்ல, ரோஹிணி அப்படியே அழுதுகிட்டு ரொம்ப கோவத்தோடையும் அந்த அம்மாவை முறைச்சு பார்த்த மாதிரியும் இங்கே மீனாவையும் அதே நேரத்தில் பாட்டியையும் பார்த்து கெஞ்சுற மாதிரியும் முகபாவனைகளை மாற்றி மாற்றி வச்சுட்டு நின்றுட்டே இருக்காங்க எங்கள் ரோஹிணி. வேற வழியே இல்லை, நான் தப்பிக்கணும்னா அதுக்கு நான் யாரை வேணாலும் பலி கொடுக்க தயாராக தான் இருக்கேன். என்ன ரோஹிணி பேசுகிற, உண்மை தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் நிற்கும் போது எப்படி உன்னால் தப்பிக்க முடியும்? இந்த விஷயம் குடும்பத்துக்கு தெரிய போணுச்சுன்னா, எங்கள் குடும்பத்துக்கு தெரியறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிக்கு பெரிய பிரச்சனைன்னு சொல்லி தான் இந்த விஷயம் அவங்க காதுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்ல, மீனாவை கொஞ்சம் சமாதானப்படுத்துகிற மாதிரி நான் பேச தான் போகிறேன். எனக்காக நீ மீனா கிட்ட பேசு. அந்த நேரத்தில் பாட்டி என்ன பண்ணணுன்றதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, தேவையில்லாமல் ஏதாவது பண்ணிடாத ரோஹிணி, பாட்டிக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீ தான் ஏதாவது இங்கே ஸ்டேஷன் கேஸு போலீஸ் அப்படின்னு அலைய வேண்டியிருக்குன்னு சொல்ல, அவ்வளோ பெரிய அளவுக்குலாம் எதுவும் பண்ண போகிறதில்ல, பாட்டி நிரந்தரமாக படுத்தே இருக்க மாதிரி ஏதாவது ஒன்று நான் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் பாட்டியும் ஒரே மாதிரி பக்கத்தில் நின்று கோவமா இருக்க, அங்கே என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அங்கே பாட்டி ரொம்ப கோவமாக பார்க்குறாங்க. கையில் அருவாளோடு நின்றுட்டு இருக்க பாட்டியை பார்த்துட்டு ரோஹிணி போயிட்டு காலில் விழுகிறேன், நான் மன்னிச்சிருங்க பாட்டி, நான் காலில் விழுவேன். விழுக போகிற அந்த சமயத்தில் அவங்க காலை பிடிச்சி நான் தள்ளி விட தான் போகிறேன். கீழே விழுந்ததில் அவங்களுக்கு தலையில் அடிபட தான் போகுது. பின்ன அவங்களுக்கு இங்கே பெரிய பிரச்சனை, கீழே விழுந்து அடிபட்டுடுச்சுன்னு அப்புறம் ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்னு போகும்போது நிச்சயமாக மீனாவும் இந்த விஷயத்தை இப்போதைக்கு சொல்ல மாட்டா. அதுக்குள்ளே அவளை எப்படி சமாதானப்படுத்தணுன்றதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் மீனாவுக்கு இப்போ நடக்க போகிற விஷயம் தெரியவே கூடாது. நீ அந்த நேரத்தில் அவளை இங்கே பார்க்காத மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சரியாக வருமா, பாட்டியை கொலையில் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கலை, நீ கவலைப்படாத பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க ரோஹிணி அங்கே பாட்டி காலில் விழுகிறதுக்கு தயாரான அந்த சமயத்தில் பக்கத்தில் அங்கே நின்றுகிட்டு இருக்க அவங்க அம்மா வந்து ரோஹிணியை தடுத்து நிறுத்தி பாட்டி பக்கம் போக விடாமல் சென்றில் நிற்கவும் செய்கிறாங்க. அம்மா தள்ளுமா, நான் பாட்டிக்கிட்ட பேசணும்னு சொல்ல, நீ பாட்டிக்கிட்டேலாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க, இப்போ தள்ள போறியா இல்லையம்மா அப்படின்னு சொல்ல, முடியாதுடி, என்னால் தள்ள முடியாதுடி அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த வேலைக்கார அம்மாவும் எங்கள் பாட்டி கூட இருந்ததுனால முத்துவை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு நேராக கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் இங்கே பாட்டியை வந்துட்டு என்ன பண்ணுறது, ஏதாவது பண்ணிதாகணும், இதுதான் சரியான வழி, அம்மாவை பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி அவங்கள தள்ளி விடுற வேண்டியதாக நினச்சி தன்னுடைய அம்மாவை தள்ள போன அந்த சமயத்தில் பாட்டியை கீழே விட போல நேரம் அங்கே முத்து வந்து தாங்கி பிடிக்க இது வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே ரோஹிணியும் ரோஹிணி அப்படியே பார்த்துட்டு நிற்க, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி அப்போ அவர் வந்து முத்து கோவப்பட்டு கையை ஓங்குறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா தன் காலில் கடந்த செருப்பை கழட்டி இங்கே ரோஹிணி கன்னத்தில் பலார் பலான்னு நாலு அறையும் விட முத்துவும் மீனாவும் பாட்டி அதை பார்த்து அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. உன்னெல்லாம் என் வயிற்றுல பெத்த நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாக இருக்குடி, இவ்வளோ கேடுகட்டமான உன் வாழ்க்கைக்காக நீ இந்த அளவுக்கு போவன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்ல, இங்கே அது வந்து அப்படின்னு இங்கே பக்கத்தில் மகேஸ்வரி நிற்க, நீயும் படித்த பொண்ணு தானம்மா, இவ கூட சேர்ந்து நீயும் உன் வாழ்க்கையை கெடுத்துக்கணும்னு நினைக்கிறியா, நீ ஒதுங்கி நில்லு அப்படின்னு சொல்லி மகேஸ்வரியை திட்டிட்டு அடி அந்த இடத்துல எல்லாருக்கும் முன்னாடி அடி விழத்தான் செய்து எங்கள் பாட்டி பாட்டின்னு ஓடி போய் இங்கே பிடிச்சி இழுக்கிறாங்க எங்கள் கிருஷும். அந்த நேரத்தில் எங்கள் முத்துவும் வந்துட்டு இவ்வளோ பெரிய உண்மை மறைச்சது நீங்களும் சேர்த்து மறைச்சிட்டு இப்போ நாடகம் நடத்துறீங்களான்னு சொல்ல, அட விடுங்க தம்பி, எனக்கு ஒன்றும் உங்களை ஏமாற்றணும்னு எந்த எண்ணமும் இல்லை. ஆரம்பத்தில் நீங்கள் யாருன்னு கூட தெரியாது, ரோஹிணி இங்கே தான் வாழ போறான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அவள் எனக்கு அம்மான் மரியாதை கொடுத்து எல்லாத்தையும் சொன்னாதானப்பா எனக்கு தெரிய போகுது. அவள் தான் என்னை மதிக்கிறதே கிடையாது. முதல்ல அவள் வாழ்க்கையை நான் தான் வீணாக்கிட்டேன், வீணா கெடுத்துட்டேன்றதுனால இப்போ வரைக்கும் அதை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கா. ஒரு நாளைக்கு கோடி தடவை சொல்லி காட்டுவா. அதனால என் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படுன்றதை அவள் புரிஞ்சுக்க கூட மாட்டா. இப்போ கூட தான் வாழணும், தனக்காக வாழணும், தன்னுடைய வாழ்க்கைக்காக என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டா. பாட்டியை கீழே தள்ளி விடுறதை பத்தி இங்கே என் கண்ணு முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்கா. அவ வாழ்க்கைக்காக அவ என்ன வேணாலும் செய்யக்கூடியவ தம்பி. இப்படிப்பட்டவ இங்கே உங்கள் குடும்பத்தில் இருக்கிறத விட இல்லை ஏன் கூட இருக்கிறத விட பேசாமல் ஜெயிலுக்கு அனுப்புறதான் சரியாக இருக்குன்னு சொல்ல முத்துவே பார்த்துட்டு எங்கள் ரோஹிணியை காரி துப்புறாங்க. உன் அம்மாவே உன்னை இந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா நீ எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நடந்திருக்க, அவங்கள எப்படியெல்லாம் நடத்திருக்கன்றது இப்போ கூடவா உனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, பாட்டி அழுவாதீங்க பாட்டின்னு கிருஷ்ணன் போய் நிற்கிறாங்க. சின்ன பையன், அவனை இந்த பாசத்துக்கு தவிக்க விட்டு ஓட விட்டு கடைசி வரைக்கும் அவனை பொய் சொல்ல வச்சு இப்படியே வாழ்க்கை வாழ்ந்தெல்லாம் நினச்சியா? என்றைக்குமே பொய்க்கின்றது ஒரு முடிவு இருக்க தான் செய்யும். பொய் என்றைக்குமே தொடர்ந்து போயிட்டே இருக்க போகிறதில்ல. அந்த பொய் இன்னைக்கு வந்திருக்குன்னு முத்துவும் திட்டுறாங்க, பாட்டியை திட்டுறாங்க. பாட்டி நீ சொல்லு பாட்டி, இப்போ இதில் என்ன முடிவெடுக்கிறது? அம்மா அப்பா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் தாங்கவே மாட்டாங்க. ஆனாலும் சொல்லாமல் இருக்க முடியாது. எங்களுக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல பாட்டி, எது முடிவாக இருந்தாலும் நீங்களே சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்து. முத்து சொல்லும் போது பாட்டி அமைதியாக பக்கத்தில் வராங்க. அன்னைக்கே சூடை ஏற்றி சத்தியம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வந்தவனி, ஆனால் உன் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய உண்மை மறைச்சி தான் நீ மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கன்னு இப்போ வரைக்குமே எங்களால் அதை ஏற்றுக்கவே முடியலை. உன் அம்மாவே உன்னை இந்த அளவுக்கு நடத்துகிறாங்கன்னா அப்போ நீ அவங்களையும் காயப்படுத்தி தான் இந்த கல்யாணமே நடந்திருக்குன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உனக்காக உன் அம்மாவுக்கும் உன் பையனுக்கும் நான் தண்டனை கொடுக்க விருப்பப்படலை. அந்த விருப்பம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் தப்பு செஞ்சவங்க நீ தானே, இப்போ உனக்கான தண்டனை என்னன்றதை நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு பாட்டியும் சொல்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி சொல்கிறீங்கன்னு அங்கே மீனாவும் கேட்க, ஆமாம் மீனா, இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே உனக்கு கோவம் வந்தது, முத்துவுக்கு கோவம் வந்தது, எனக்கும் கோவம் வருது. ஆனால் அண்ணாமலையால் கோவம் வருமா என்னன்னு தெரியல. ஆனால் அவனால் இதை தாங்கிக்க முடியாதுமா. அவனுக்கு அவன் வாழ்க்கை, அவன் இருக்கிற வரையும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அதுக்காக இந்த உண்மையை இங்கே அண்ணாமலை கிட்டேருந்தோ விஜய் கிட்டேருந்தோ மறைக்கணும்னு நான் சொல்லலை. அதை மறைக்கவும் கூடாது தான். அதை மறைக்கணுன்ற அவசியமும் எங்கள் யாருக்கும் கிடையாது. இந்த விஷயத்த சொல்லாமல் மறைக்கிறதா நாங்கள் பண்ணுற மிகப்பெரிய தப்பாக இருக்கும். பாட்டி ரொம்ப கோவமாக அதை பற்றி பேசும்போது அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க ரோஹிணியோடைய அம்மா. அம்மா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, ரோஹிணி செஞ்ச தப்புக்காக நான் உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல, சொல்லிய முடியாத தப்பை பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டால் இதை சரி பண்ணிட முடியுமா? மனோஜ் வாழ்க்கையில் அதை சரி பண்ண முடியுமான்னு சொல்லி இங்கே முத்து கேட்குறாங்க. மன்னிச்சிருப்பா முத்து, நான் உங்ககிட்ட கோவப்பட்டதுக்கெல்லாம் காரணம் இது ஒன்று தான். இன்னைக்கு ரோஹிணி பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கப்புறம் அவளால் அந்த வீட்டில் வாழ முடியாது. இனி ரோஹிணி என் கூடயும் கிறிஷ் கூடயுமே இருக்கட்டும். அவ அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டாலே தவிர இருக்கிற வாழ்க்கையில கிறிஷ் கூட சந்தோஷமா வாழ்வோம், அவனை சந்தோஷமா பார்த்துப்போம்னு நினைக்கல. தனக்காக கிறிஷ் இருக்கான்னு நினைக்கவே இல்லை. இனிமேலாவது கிறிஷை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு அவன் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு தான்ப்பா எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, பெத்த அம்மாவுடைய மனசை புரிஞ்சுக்காத நீ எல்லாம் பொண்ணும் கிடையாது, பெத்த மகனுடைய மனசை புரிஞ்சுக்காத நீ எல்லாம் ஒரு அம்மாவும் கிடையாது, மொத்தத்துல இந்த உலகத்துல வாழ தகுதியே இல்லாத ஆள் தான் நீயும் அப்படின்னு முத்துக்காரி தான் துப்புறாங்க. அப்பா நான் ரோஹிணியை கூட்டிட்டு கிளம்புறேன்னு சொல்ல ரோஹிணி அழுதுட்டே தான் நிற்கிறாங்க. இனி எங்க கண்ணு முன்னாடி இவங்க வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க மீனாவும் திட்டுறாங்க, முத்துவும் திட்டுறாங்க. பாட்டியும் இந்த விஷயத்தை எப்படி அண்ணாமலை கிட்ட சொல்ல போறோம் அப்படின்ற ஒரு கவலையோட நின்றுட்டு இருக்காங்க. கிருஷோட பாட்டி அழுதுகிட்டு ரோஹிணியை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கூடவே கிருஷையும் கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க.